அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு GK Housing Propertiesல பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த இடத்த பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. உங்களோட ப்ராப்பர்ட்டிஸும் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணணும்னா சேனல் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாமே வந்து தென்னை மரங்களோட இந்த தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குது. திருமூர்த்தி டேம் பக்கத்தில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து இருக்குது. ராம்கங்கா செவன்த் டேங்க் ஏரியாவில் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த தோப்பில் ரெண்டு கிணறு, ஃப்ரீ Eb கனெக்ஷன் எல்லாமே இருக்குது. எல்லா மரங்கள்லேயுமே வந்து காய்கள் வந்து இருக்குது. இளநீர் காய்கள் வந்துட்டு எல்லா மரங்கள்லேயுமே இருக்குது. ஒரு கிணத்துலேருந்து பைப் லைன் இது பண்ணி ஃபுல்லாக வந்துட்டு இந்த இடம் ஃபுல்லாக பைப் லைன் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்த சுற்றிலுமே வந்து ஃபென்சிங்கும் போட்டிருக்காங்க. கட் ரோட் பேஸில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குது. இந்த தென்னை மரங்களோட வயசு வந்து பார்த்திங்கன்னா ஏழு வயசு ஆகுது. ஏழு வயதுள்ள தென்னை மரங்கள் உள்ள தோப்பு வந்து விற்பனைக்கு. மொத்தமாக முப்பத்தி ஏழு ஏக்கர் இருக்குது. ஒரு ஏக்கரோட விலை வந்து அறுபத்தி அஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. நெகோஷியபிள்னு சொல்லியிருக்காங்க. நல்லா ஒரு நீட்டாக மெயின்டைன் பண்ணிவிட்டு வருமானம் வரக்கூடிய ஒரு தோப்பு இது. யாராவது வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்கேன். கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுப்பாங்க. திருமூர்த்தி டேம் பக்கத்தில் இருக்குது. தண்ணிக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாமல் கிணத்துல ரெண்டு கிணத்துலையும் வந்து தண்ணி இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டியோட கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். விருப்பப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. தொடர்ந்து வீடியோஸ் பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட ப்ராப்பர்ட்டிஸும் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணணும்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.